வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இந்த கீரை விதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது பாருங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதுலேருந்து இன்றைக்கி விதை எல்லாமே தனியாக எடுத்துட்டேங்க. நல்லா விதையை வந்து இப்படி நம்ம கையில் ரெண்டு கையில் நல்லா அந்த இதை தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து விதை தனியாக நமக்கு கீழே விழுந்துடும். இந்த உமியாட்டம் இருக்கிறது தனியாக வந்துடுங்க. ஆனால் இப்படி பண்ணுறப்போ இதில் வந்து குச்சியாட்டம் சின்ன சின்ன முள்ளாட்டம் இருக்குங்க. அது வந்து கையில் முள்ளாட்டவே குத்துங்க, பார்த்து தான் பண்ணணும். நம்ம நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு புடச்சி எடுத்தோம்னா விதை தனியாக நின்றும். இந்த உமியாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் தனியாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், கீரை விதை எல்லாமே நமக்கு கிடச்சிருச்சுங்க. பார்க்குறக்கு கடுகு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதுதாங்க கீரை விதை, செங்கீரை விதைங்க. இந்த விதையிலேருந்தே நம்ம நிறைய செடி வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.